விஜய் காவேரி கிட்ட, என்ன எங்கே மேடம் போயிட்டு வரீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா? அதெல்லாம் ஆயிடுச்சுங்க. சரி எங்கே போயிட்டு வர? இல்லைங்க, சித்துவை பார்த்து அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டு அப்படியே பேசிட்டு வந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தீங்களா? என்ன ரெண்டு பேரும் தோஸ்த் ஆயிட்டீங்க போலயே. ச்சே அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சும்மா அப்படியே சாப்பாடு கொடுக்க போயிட்டு எதுவும் பேசாமல் வந்தால் நல்லா இருக்காதுன்னு பேசிட்டு வந்தேன். ஆமாம், நீ எதுக்காக முதல்ல அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும்? வேணும்னா இங்கே வந்து சாப்பிட்லாம்ல. அது எங்கே கேட்குறீங்க, விடுங்க, அதை பற்றி சொல்லி என்ன ஆக போகுது? என்ன என்ன பிரச்சனை? அவ போனா இங்கே வந்தாளா என்ன? ஆமாங்க, இங்கே வந்தா அப்புறம் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால அவள் சாப்பிடாமலேயே போயிட்டா. அப்படி என்ன பிரச்சனை? அதான் சின்னதுன்னு சொல்கிற இல்லைங்க, அதை விடுங்க. சரி, இவங்க எல்லாரும் எப்போ இங்கேருந்து கிளம்புவாங்க? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, என்ன பிரச்சனை நடந்துச்சு? அது சின்ன பிரச்சனை இல்லைங்க, அதை சொல்லி இப்போ என்ன ஆக போகுது? முதல்ல பிரச்சனையை சொல்லு, அது சின்னதாக பெருசான்னு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல உடனே காவேரியும் இவர் நம்மளை விட மாட்டாரு போலையேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சித்து வீட்டுக்குள்ளே வந்து கிச்சனில் நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ராதா அவங்கக்கிட்ட மோசமாக நடந்துக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் யாரு மேலேயும் தப்பு இல்லைங்க. அவங்க எப்படினாலும் அடுத்தவங்கள வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணுறதுல கொஞ்சம் சந்தோஷமாக தானே ஃபீல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் தான் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருக்கணும். என்ன நான் வேலைக்காரமாக பார்த்துப்பாங்கன்னு அப்படியே விட்டுட்டேன். ஆனால் அவங்க கொடுக்கல போல், அதனால தான் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. எனக்கே ரொம்பவே குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. அதனால தான் அவங்கள போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே எங்கள் அப்பாவை பற்றி கேட்டுட்டு வந்தேன். அப்புறம் அவள் என்கிட்ட சொன்னதுலேருந்து தான் தெரிஞ்சிச்சு அவங்க மேலேயும் அவ்வளோ தப்பு இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா அந்த பொண்ணு 10வது படிக்கும்போது தான் அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பாவுக்கு 2வது குடும்பம் இருக்குன்னு தெரியவே வந்துச்சான். அவங்க அம்மாவையும் எங்கள் அப்பா ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் என்ன இருந்தாலும் இப்போது அவங்க மேலே அவ்வளோ தப்பு இல்லைன்னு தோணினாலும் எல்லா தப்பையும் பண்ணது எங்கள் அப்பா தான் தெரிஞ்சாலுமே அவங்கள ஏற்றுக்கிறது மட்டும் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அவங்கள ஃபேஸ் கூட பண்ண முடியல. அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது ஏதோ நானே அந்த நிலமையில இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஃபீல் ஆகி ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. அதனால் பேசாமல் அவங்க கேட்குறத கொடுத்துட்டு நம்ம ஒதுங்கிடலாங்க, வேண்டாம் இந்த பிரச்சனையே வேண்டாம், அவங்கள பார்க்க கூட எனக்கு இஷ்டமே இல்லைங்கன்னு சொல்ல இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், ஒரு நிமிஷம் நில்லு, முதல்ல அவங்களுக்கு சாப்பாடை யாருமே போய் கொடுக்கலையா என்ன? ஆமாங்க, யாருமே கொடுக்கலன்னு நினைக்கிறேன், ரொம்ப நேரமாக சாப்பிடாம இருந்திருக்கா, அதான் ரொம்ப பசியில் வேற வழியே இல்லாமல் இங்கே வந்துட்டா, ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கார அம்மாவை கூப்பிட்டு, ஆமாம் நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? என்ன தம்பி நீங்கள் என்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே. ஒன்றுமே சொல்லலையா? அவங்களுக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள நல்லா கவனிச்சுக்கணும்னு சொன்னனா இல்லையா? என்ன அது எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? இல்லை தம்பி, நான் எதையும் மறக்கலை. ராதா அப்படின்னு அவங்களோட பேரை சொல்லிட்டு லைட்டாக திணற ஆரம்பிக்க, இதை புரிஞ்சுக்கிட்ட விஜயும், சொல்லுங்க சித்தி உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு மிரட்டி கேட்க, உடனே அந்த லேடியும் இந்த மாதிரி அவங்களுக்கு விஜய் கொடுக்க சொன்ன ரூமை தராமல் இப்போ வேற ஒரு ரூமை மாற்றி கொடுத்துருக்கதையும், அதே சமயத்தில் அவங்களுக்கு சாப்பாடு எதுவும் தரக்கூடாதுன்னு அவங்க சொன்ன விஷயத்தையுமே சொல்லிட்டு, தயவு செஞ்சு இந்த விஷயத்த அந்த அம்மா கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க, என்ன இருந்தாலும் நான் இங்கே வேலை பார்க்குற ஆளு, கண்டிப்பாக அந்த அம்மா என் மேலே கோவப்படுவாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு விஜய்க்கு இன்னுமே ஆத்திரம் வருது. அதனால உடனடியாக அவங்க சித்திக்கிட்ட இதை பற்றி பேசணும்னு கோவத்தோட கிளம்ப பார்க்க, ஆனால் காவேரியும், எங்க ஒரு நிமிஷம் பொறுமையாக யோசிச்சு பாருங்க, அவங்க நிலைமையிலிருந்து கொஞ்சம் நினச்சி பாருங்கன்னு சொல்ல, ஆனால் விஜயும், என்ன காவேரி நீ கூட எப்படி பேசிக்கிட்டு இருக்க, யார் எந்த நிலைமையில இருந்தாலும் இப்படியா ஒருத்தரை கஷ்டப்படுத்துறது, அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுக்காம எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துல நான் அமைதியாக இருக்கவே கூடாது, இருந்தால் நானும் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுற மாதிரி ஆகிடும், நீ முதல்ல என்னை விடு, நான் சித்திக்கிட்ட போயிட்டு கேட்டுட்டு வரேன். ஆனால் காவேரியும், இங்கே பாருங்க, இப்போது நீங்கள் யார்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, இது என் மேலே சத்தியம். என்ன காவேரி திடீர்னு இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஆமாங்க, எல்லா பிரச்சனைக்கும் உங்ககிட்ட இப்படி பேசினாதான் நீங்கள் என்ன கேட்பீங்க. முதல்ல இவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு எப்படி அனுப்புறதுன்னு பாருங்க. ஏன்னா எல்லாருக்கும் இவங்க வீட்டில் இருக்கிறதுனால ரொம்பவே அன்ஈஸியாக இருக்குங்க. அதனால தான் அவங்கவங்க அவங்களோட கோவத்தை எப்படி யார்கிட்ட வெளிப்படுத்துறதுன்னே தெரியாமல் அவங்க கிட்ட இப்படி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே என்ன இருந்தாலும் எங்கள் குடும்பமும் அவங்களும் இங்கே இருக்கிறது தப்பு தாங்க. யார் ஒத்துக்கிட்டாலும் இல்லைனாலும் அதை நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதனால் அவங்களுக்கு கொடுத்த ஒரு நாள் முடிய போதில்லை. ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு பேசுங்க. இந்த பிரச்சனையை நீங்கள் தானே முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னீங்க, அதை முடிச்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயும், சரி காவேரி நீ சொல்கிறதும் சரிதான். ஏன்னா பாட்டியும் சித்தியும் உங்ககிட்ட காலையில் அப்படி பேசும்போதே நான் யோசிச்சு பார்த்துருக்கணும். உங்ககிட்டயே பேசும்போது அவங்கக்கிட்ட அவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு என்ன அதை நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். என் குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தங்களுக்கு சாப்பாடு தராமலாம் கஷ்டப்படுத்துவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமாவும் அந்த தப்பு நடக்கக்கூடாதுன்னா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க கிருஷ்ணாவை கூப்பிட்டு குடும்பத்துக்கு முன்னாடி இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வக்கீல வர சொல்லியிருக்கேன், எல்லாரும் சைன் போடுங்க, இந்த பிரச்சனை எப்போவே முடிஞ்சிடும், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போகலாம். ஆனால் கிருஷ்ணாவும், இங்கே பாரு விஜய், நான் இன்னும் ஒரு முடிவுக்கு வரவே இல்லையே. அது மட்டும் இல்லாமல் நீ சொன்னதை நான் இன்னும் ஏற்றுக்க கூட இல்லை. நான் சொன்ன மாதிரி எனக்கு அந்த வீட்டில் 50% ஷேர் வேணும். ஏன்னா என்ன இருந்தாலும் அது மொத்தமாக ஒரு ஆளுக்கே போய் சேரக்கூடாது, பாதி பாதி பிரிக்கிறது தான் சரியாக வரும். எல்லாத்துக்கும் மேலே எங்களுக்கும் நிறையவே பண தேவை இருக்குது, அதனால எங்களுக்கு கண்டிப்பாக 50% ஷேர் வேணும்னு சொல்ல உடனே அவங்களோட அம்மாவும் விஜய்கிட்ட, தம்பி தயவு செஞ்சு எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கோ தம்பி, எங்களுக்கு இப்போது பணம் தேவைப்படுது, நாங்கள் ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கோம், அதை எப்படி உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. ஆனால் தயவு செஞ்சு எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்களேன், அதான் உங்ககிட்ட இவ்வளோ பணம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக அந்த வீட்டுக்காக எங்ககிட்ட இப்படி அலமோதிக்கிட்டு இருக்கீங்க? உடனே சாரதாவும், ஏன் தம்பிக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் அதெல்லாம் அந்த தம்பி உழைச்சி சம்பாதிச்ச பணம், உங்களை மாதிரி அடுத்தவங்க கிட்ட இருந்து பிடுங்கினது கிடையாது. இங்கே பாரு, உனக்கு இவ்வளோ கொடுக்கறதே மேல், இதை வாங்கிட்டு போனா போ, போகாட்டி போ அப்படின்னு அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேச, உடனே விஜயும், அத்தை கொஞ்சம் அமைதியா இருங்க. கிருஷ்ணாவும், ஏன் அவங்க பேசட்டுமே, அவங்க இதுவும் பேசுவாங்க இதுக்கு மேலேயும் பேசுவாங்க, அதனால தான் அந்த ஆள் இந்த பொம்பளை வேண்டான்னு எங்கள் அம்மா கிட்ட வாழ்ந்துட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வார்த்தையை விட இதை கேட்டுட்டு சாரதாவுக்கு சுருன்னு வலிக்க ஆரம்பிக்குது. அதனால அவங்க லைட்டாக ஷாக் ஆகி நிற்க, ஆனால் முத்துமலரோ யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி எல்லாரும் முன்னாடியுமே தன்னோட பையனோட கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விட்டு, வாயை மூட்டுடா, பெரியவங்கிட்ட நான் இப்படி தான் பேசணும்னு உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேனா என்ன? நீ இப்படி பேசி என்னோட வளர்ப்பையே தப்புன்னு காட்டிட்டடா. முதல்ல அந்த அம்மா கிட்ட மன்னிப்பிக்கல்லு. என்ன இருந்தாலும் அவங்களும் உனக்கு அம்மா மாதிரி தான்டா. அவங்கள போய் அவ இவன்னு பேசிக்கிட்டுச்சி. முதல்ல என் பையனா இருந்தா இப்படி ஒரு வார்த்தை உன் வாயிலேருந்து வந்திருக்கவே கூடாது. போடா போய் காலில் விழுந்து மன்னிப்பிக்கலன்னு சொல்ல, உடனே கிருஷ்ணாவும் அவங்க அம்மா சொன்னதுக்காகவும் தான் செஞ்சது தப்புன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு சாரதா காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்க, இதை கேட்டுட்டு சாரதாவுக்கும் காவேரியோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் சைலண்டாக, ஆனால் கிருஷ்ணாவும் அவங்களோட காலில் விழுந்துட்டு இப்போதான் தன்னோட கோவம் எல்லாத்தையுமே விட்டுட்டு கொஞ்சம் கஷ்டத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஐயோ உங்களுக்கெல்லாம் நான் எப்படி தான் என்னோட கஷ்டத்தை சொல்லி புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியல. இப்போ எனக்கு செய்யறதுக்கு வேலையும் இல்லை. ஒரு வேளை நான் ஒரு வேலையில் இருந்திருந்தா கூட நான் என் அம்மாவையும் தங்கச்சியையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ அசிங்கப்பட விட்டுருக்கவே மாட்டேன். வேணா உங்களுக்கு நான் நிரூபித்து காட்டட்டுமா, நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையை உங்களால் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சு கூட பார்க்க முடியாதுன்னு. அம்மா என் ஃபோனை கொடுமா. உடனே அவங்களோட அம்மாவும், டே ஏன்டா அதை கேட்குற, முதல்ல நீ கொடுமா, இவங்களுக்கு நான் உண்மையை சொல்கிறேன்னா நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோமான்றத நான் புரிய வச்சே ஆகணும்னு உடனடியாக அவங்களோட அம்மா கிட்ட இருந்து அவங்களோட ஃபோனை பிடுங்கி அந்த சுவிட்ச் ஆஃப் ஆன ஃபோன்லேருந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறாங்க. உடனே ஆன் பண்ண உடனேயே அவங்களுக்கு திடீர்னு கால் வர ஆரம்பிக்குது. உடனே அந்த கால் எடுத்து ஸ்பீக்கரில் போட்டு அவங்களோ சொல்லுங்க யாருன்னு கேட்க, உடனே அந்த பக்கத்துல இருந்தவங்களும், டே என்னடா புறம்போக்கு, இன்னும் என் பணத்தை எடுத்துட்டு போயிட்டு திருப்பி தராம இருக்க, ஒழுங்கு மரியாதையா பணத்தை திருப்பி தரியா, அப்படி இல்லைன்னா நான் என் ஆளுங்களை அனுப்பி உன் தங்கச்சியை தூக்கிட்டு வர சொல்லட்டுமான்னு அவங்களோட தங்கச்சியை பத்தி அசிங்கமா பேச, இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், பிரதர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல இருங்க வெயிட் பண்ணுங்க. இல்லை பிரதர், இதுக்கு மேலேயும் எங்களோட கஷ்டத்தை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோனை கட் பண்ண, மறுபடியும் அடுத்தால அவங்களுக்கு கால் பண்ணி அதே மாதிரி அவங்களோட குடும்பத்தை பற்றி ரொம்பவே மோசமாக பேசி ஒரு வேளை பணத்தை மட்டும் தரலனா நான் உன்னை கொலையே பண்ணிடுவேன்னு அடுத்த ஆள் மிரட்ட அடுத்தடுத்து அவங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோனாக வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்த விஜயும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட ஃபோனை முதல்ல அவங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, எனக்கு நல்லா புரியுது, உங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு சுத்தமாக புரியாமலாம் இல்லை, இருந்தாலும் நீங்கள் இவங்களையும் புரிஞ்சுக்கணும்னு நினச்சிதான் நான் உங்ககிட்ட இப்படி சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் உங்களால் எப்படி இவ்வளோ கடனை வாங்க முடிஞ்சிச்சுன்னு கேட்க, உடனே அந்த அம்மாவும் இந்த எல்லா கடனும் நான் மட்டும் வாங்கினது கிடையாது, அந்த ஆள் அதான் என் புருஷனும் வாங்கினது. எல்லாத்துக்கும் மேலே என் புருஷனுக்கு கொடைக்கானலில் சொந்தமாக ஒரு எஸ்டேட் வாங்கணும், அது வாங்கணும் இது வாங்கணும்னு ரொம்பவே ஆசை இருந்துச்சு. அதனால தான் அதான் நம்ம வெளிநாட்டில் சம்பாதிக்கிறோம்ல, மாதம் மாதம் வட்டி கட்டிக்கலான்னு மொத்தமாக பணத்தை வாங்கி ஊரில் இந்த மாதிரி இடத்தையும் எஸ்டேட்டையுமே வாங்கி போட்டாங்க. ஆனால் பாதியிலேயே அந்த ஆள் போய் சேர்ந்துட்டதுனால இப்போ எல்லா கடனும் என் பையன் மேலேயும் எங்கள் மேலேயும் வந்து விடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ 2 வருஷமாக நாங்களும் வேறு வழியே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி எங்களோட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் அந்த ஆள் எங்களுக்கு தெரியாமல் இன்னும் நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. அதனால தான் இதுக்கு மேலேயும் நாங்கள் இங்கே வந்து உங்ககிட்ட உதவி கேட்கலன்னா கண்டிப்பாக குடும்பத்தோட சாக வேண்டியதான்னு ஒரு நிலைமை வந்ததுக்கப்புறமா தான் வேற வழி இல்லாமல் இங்கே வந்தோன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயும், சரி உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன், நீங்கள் இன்ஜினியரிங் தானே படிச்சிருக்கீங்க, பேசாமல் நான் உங்களுக்கு என் கம்பெனிலேயே வேலை பண்ணி கொடுக்குறேன் பரவாயில்லையான்னு கேட்க, அதுக்கு கிருஷ்ணாவும் அப்படியெல்லாம் எனக்கு யாரும் எந்த உதவியும் பண்ண வேண்டாம், நான் இப்போதைக்கு இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமே என் அப்பாவோட உரிமையான சொத்தை பங்கு கேட்கறதுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறமா வேணா நான் உங்கள் கம்பெனிக்கு முறைப்படி இன்டர்வியூ வந்து வேலையில் சேர்ந்துக்கிறேன், யாரும் எனக்கு வேறு எந்த உதவியும் பண்ண வேண்டான்னு மறுபடியும் அழுத்தமாக சொல்ல, இதை கேட்டுட்டு விஜய்க்கும் காவேரிக்குமே மனசு இறங்கிடுது. ஆனால் அவங்க சாரதாவோட முடிவை எதிர்பார்த்து அவங்கள பார்க்க, ஆனால் சாரதாவோ தன்னோட கண்ணீரை தொடச்சிக்கிட்டு முத்துமலர்கிட்ட போயிட்டு, உன்னோட கஷ்டம் என்னன்றதை இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நானும் 4 பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கேன். எனக்கோ உன்னோட நிலமை வந்துச்சு. ஊரில் என் பொண்ணுங்களை வச்சுட்டு நான் தனியாக இருக்கும்போது ரவுடி பசங்க கடங்காரங்கன்னு சொல்லிட்டு எங்களை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அதே கஷ்டத்தில் தான் நீ இருக்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இன்னும் நான் பணத்துக்காகவே பேசிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக என்னை விட ஒரு கேவலமான மனுஷி இருக்கவே முடியாது. ஆனால் அதே நேரத்தில் என் பொண்ணுங்களுக்காக கொடுக்க வேண்டிய பங்குலேருந்தும் உங்ககிட்ட கொடுக்க முடியாது. வேணா நான் என் பங்கையும் என் அத்தை பங்கையும் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பங்கு இருக்கும், மொத்தம் 3 பங்கு, உனக்கு அது போதும் தானே அப்படின்னு கேட்க, உடனே காவேரியும் நான் என் பங்கையும் அவங்களுக்கே கொடுத்துட்றேன்னு முன் வந்து சொல்ல, இதை கேட்டுட்டு முத்துமலர் அவங்களோட பொண்ணு பையன்னு சொல்லிட்டு எல்லாருமே இவ்வளோ நல்லவங்களா இவங்க இருக்காங்களேன்னு சொல்லிட்டு இப்போதான் காவேரியோட குடும்பத்தை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தன்னோட அம்மா நடந்துக்கிறது சுத்தமாக பிடிக்காத ஒரு ஆளுனா அது கங்கா மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அதை அவங்க யமுனா கிட்டேயுமே சொல்லலான்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரில் ஃபோனை போட்டு வச்சுருக்காங்க.
அதே மாதிரி தான் கங்காவும் யமுனாவும் அந்த பக்கம் இதை கேட்டுட்டு செம்ம கடுப்போடு இருக்காங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக இந்த குடும்ப பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் இவ்வளோ நாளாக அமைதியாக இருக்க கங்காவும் யமுனாவும் கண்டிப்பாக இந்த விஷயத்துலையும் மூக்க நுழைச்சி இந்த பிரச்சனையை இன்னும் பெருசாக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை எப்போ தான் இந்த கங்கா யமுனாவோட தலையீடு இல்லாமல் முடிவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். ஒருவேளை அவங்களே ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாலும் கண்டிப்பாக இதில் ஃபைனல் டிசிஷன் என்னமோ விஜயும் காவேரியும் சாரதாவும் தான் எடுக்க போகிறாங்க. ஸோ அவங்க இப்போ எடுத்திருக்க முடிவு சரியான முடிவுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ யாருக்கெல்லாம் பாவம்ப்பா இந்த முத்துமலர் என்னதான் ஒரு குடும்பத்தை ஏமாற்றி தான் கூட வாழ்ந்தவங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடினாலும் இப்போது அவங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ போக போக இந்த கேரக்டர்ஸ் நல்லவங்களா காட்டுறதை பார்த்தா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஒருவேளை இவங்க பின்னாடி காவேரிக்கும் விஜய்க்கும் தொந்தரவு கொடுக்குற மாதிரி ஒரு வில்லி குடும்பமாக மாற போகிறாங்களா? அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ கல்யாணி பாட்டியும் ராதாவும் காவேரி கிட்ட நடந்துக்கிறது எல்லாத்தையுமே விஜய் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே கல்யாணி பாட்டி ராதா கிட்ட இந்த மாதிரி காவேரிக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக விஜயையும் காவேரியையும் பிரிச்சிருவேன்ற மாதிரியும், காவேரி கிட்ட இருந்து குழந்தைய வாங்கிட்டு காவேரியை அவங்களோட குடும்பத்துக்கூடயே அனுப்பிடுவேன்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் விஜய் கேட்கணும். விஜய் கேட்டுட்டு கல்யாணி பாட்டிக்கு தரமான ஒரு பதிலடியை கொடுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ கல்யாணி பாட்டியும் கூடிய சீக்கிரம் காவேரியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பக்கம் போகணும், பழையபடி அவங்க கூட சகஜமாக பேசி பழகணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்க?